என்ன பிரைஸ் அடிச்சது?
இன்னைக்கு சைக்கிள் சைக்கிள் சூடா சுண்டலு மதுரை மெண்டலு போட்டாங்க சைக்கிள்.
சைக்கிள்
ஒரு கட்டைக்கு ஒரு மானி வரும். தண்டால் வாடினா ஓடியான் தவ்வும். கட்டை அங்கிட்டு இங்கிட்ட கட்டை அடிச்சு வெளியே வரும். புலிக்குளம்
புலிக்குளம்.
ஒரு வாடியில கூட இன்ன வரைக்கும் புடு கட்டது கிடையாது. ஒருத்தர் நம்ம மாடை தொட்டது கிடையாது. பைக்கரான்னு அறிவிச்சாலும் பூரா பேர் மேலே ஏறிடுவாங்க.
இது ஜம்பிங் தான், அடிச்சு ஏறி போய் வானத்துக்கு வான வெடிக்க தான் காட்டும்.
ஜம்ப்
ஜம்ப் ஆடியில விட்டோம்னா அங்க மேல பறந்துரும்.
பறக்கும்னா
முடியாத எப்படி எய்ம் பண்ணாலும் தொட்டு போறான்.
காசு பிரைஸ் பிரைஸ் ஆ இந்த போருங்க, அந்த அப்பா அங்க இருக்காரு.
கோல்டு காயினா வாங்கிட்டீங்களா கையில? காட்டுங்க. இருக்கா?
இந்த போர்வை தலகாணி, ஆமா.
ஓ, இது எல்லாம் உங்களுக்குள்ளதானா? போர்வை, சேரு கீரு எல்லாம் அடிச்சிருக்கீங்க.
இந்த மாடு பேரு கிரிமினல். யாரையுமே யாரையுமே நம்பாத அவ்வளவு சீக்கிரம். அது பேரு ஆதிரா.
கப்பு இந்த பிரைஸ்
இந்த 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 மாடு கிரிமினல். நாலு மாடுமே எங்க உசூர் மாதிரி. நாலு
மாவட்டம் பிகேபட்டியில இருந்து வரோம்.
ஓகே, மாட்டுக்கு மாலை போட்டிருக்கீங்களா? என்ன காரணம்?
மாடு வந்து வெற்றி பெற்றுச்சு. இதோட மூணாவது தடவை பாலமேட்ல வெற்றி பெற்றிருக்கு.
என்ன பேருமா இதுக்கு?
இது பேரு மருது.
மருது. அதுக்கு பேரு?
அதுக்கு பேரு ராதா.
ராதா.
ரெண்டுமே நல்லா தான் பண்ணுச்சு.
இதோட ஸ்பெஷல் என்ன? எப்படி விளையாடுது?
இது எப்படின்னா கட்டினா ரெண்டு சுத்து சுத்திட்டு அப்படி ஆளு விழுலாட்டி கொம்ப வச்சு தூக்கி போட்டு அப்படி வந்துரும். மருது.
சரி, என்ன பிரைஸ்ல அடிச்சு?
சேரு, அண்டா, தங்க காசு, பீரோ எல்லாமே வாங்குச்சு.
சூப்பரா திருப்தியா விளையாண்டுச்சு.
ஆ, நல்லா
மாலை போட்டிருக்கு. ஓய்.
மதுரை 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 மதுரை
மதுரை மதுரை மாவட்டம் என்ன ஊரு?
அங்கானே.
ஓய், என்ன கலர் அடைச்ச வித்தியாசமா இருக்கா?
அவனே வரமனே மதுரை மாடு.
ஓகே, இது பேர் எதுவும் உண்டா?
மரம் மரம் மாடு.
மரம் மாடு. பிரைஸ் அடிச்சா?
அடிச்சுனே.
எப்படி விளையாண்டுச்சு?
நல்லா நல்லா அடிச்சுனே. ஆமா, கருப்புல தானே இது.
கருப்புல மரம்.
மரம் கருமரம் கருமரம்.
கருமுறை.
மதுரை மாவட்டம் ஜெயந்திபுரம் சோழாபுரத்துல இருக்கு மாடு. நம்ம மாடு பேர் வந்து கருப்பு. இது பாலமேடு ஜல்லிக்கட்டுக்கு ஏத்திட்டு வந்திருக்கோம். இந்த வட்டம் பிரைஸ் வாங்கிருச்சு.
என்ன பிரைஸ் அடிச்சது இன்னைக்கு?
ஒரு சைக்கிள், ஒரு மெத்த, ஒரு சேர் வாங்குச்சு. எங்கிட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா அண்ணன் உங்களோட மாடு இருக்கு. மூணு தலைமுறை வச்சு மாடு வளர்க்குறாங்க. இது நம்ம நாட்டு மாடு.
நாட்டு
நாட்டு மாடு. நாலு வயசு ஆகுது.
இது கழுத்துல மஞ்சள் கலர் துண்டு கட்டிருக்கியா?
அது பீஸ் துணி.
அப்படின்னா
அது ஸ்டைல், அது துணி.
இதுக்கு பேர் என்ன பேர் வச்சிருக்கீங்க?
இது பேர் கருப்பு.
கருப்பு. இந்த மாடு எப்படி விளையாடும்? ஜம்ப் பண்ணி விளையாடுமா, பாஞ்சு விளையாடுமா?
கட்டினா கலட்டி போடும்.
மதுரை மாவட்டம் நாமல புதுக்கோட்டை.
இந்த மாட்டுக்கு பேர் என்ன வச்சிருக்கீங்க?
யானைண்ணே.
யானை.
மர யானை பயங்கரமா வரும்ண்ணே.
மாதிரி விளையாடுமா? இன்னைக்கு என்ன அடிச்சு பிரைஸ் எல்லாம்?
இன்னைக்கு வந்து ரெண்டு மெத்த, மூணு வெள்ளி காசுண்ணே.
Super super. இதுக்கு பயிற்சியாளர் யாரு?
பயிற்சியாளர் எங்க நானும் என் தம்பி.
விளையாட்டு எப்படி இன்னைக்கு?
பயங்கரமா வந்துச்சுண்ணே.
நல்லா விளையாண்டுச்சா?
ஜம்பா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு. பிடிக்க முடியல எங்களாலே. நாங்களே கஷ்டப்பட்டு தான் முடிச்சோம்.
ஜம்ப் அடிச்சா?
சரியான ஜம்ப். நல்லா பாத்தீங்கன்னா ஜம்ப் அடிக்கிறது வந்து இது ஒரு ஸ்பெஷலிஸ்ட். இதுல கொஞ்சம் நல்லா ஜம்ப்ல வந்து மேலே தவி போகும்.
ஸ்பெஷலிஸ்ட்னா?
காலே கட்டைக்கு மேல, தலைக்கு மேல தவும்.
மேல பறந்துரும்.
ஆமா,
பிடிக்க முடியாதுன்னு
ஜெட்டு மாதிரி.
எத்தனை வருஷம் வந்தா மாடு உங்ககிட்ட இருக்கு?
என்கிட்ட வந்து ஆள் ஏழு வருஷமா இருக்கு.
ஏழு வருஷமா கண்ணுல இருந்தே வளர்க்கீங்க?
கண்ணுல இருந்து.
உங்களை கண்ட ஆள் அடையாளம் தெரிஞ்சுக்கிடுமா?
ஆ, நாங்க அதனால தான் நிப்பாட்டினோம். நாங்க ரெண்டு பேர் தான், வேற யாரும் வரல.
வேற யாரும் பிடிக்க முடியாது.
வேற யாரும் பிடிக்க முடியாது. நாங்க வந்தா தான் முடியும்.
என்ன ரக மாடுமா இது? புலிக்குளம்.
இது வந்து புலிக்குளம்.
புலிக்குளம்.
ஆ, புலிக்குளம்.
எது நல்லா இருக்குது உங்க இதுல? புலிக்குளம் நல்லா இருக்குமா? எதுமா நல்லா இருக்கும்?
எங்களுக்கு வந்து இப்போதைக்கு பாத்தீங்கன்னா புலிக்குளம் தான் எங்களுக்கு பெஸ்டா தெரியுது. ஏன்னா அதான் நாங்க வளர்த்துக்கிட்டு வரோம்.
இந்த ஒண்ணுதான் இருக்கா, வேற இருக்கா வீட்டுல?
என்கிட்ட இன்னொரு மாடு இருக்குங்க, கண்டை வச்சிருக்கேன், சின்ன கண்டு. இதே புலிக்குளம் தான்.
ஒரு நாளைக்கு எவ்வளவு செலவாகும் இதுக்கு?
இதுக்கு வந்து ஒரு நாளைக்கு என்ன சொல்றது, நாங்க அறுநூறு ரூபா சம்பாதிக்கிறோம். முந்நூறுவாய் இதுக்கு போட்டுருவோம். முந்நூறுவாய் வீட்டுல கொடுப்பாங்க மாட்டேன்.
அவ்வளோதான்.
எத்தனை வாடி அவுத்திருக்கீங்க இது?
இதோட இது நாலு வாடினே, நாலு வாடி அவுத்தாச்சு.
நாலு வாடி ஓரளவு விளாண்டுச்சா?
ஆ சார், நல்லா விளாட்டுனே. ரெண்டு இதுக்கு வந்து கரெக்டாக அஞ்சு வயசுங்க.
எத்தனை வயசுமா இருக்கும் அது? எத்தனை வயசு வரை நல்லா விளையாடும்?
இது வந்து இன்னும் ஒரு மூணு ரெண்டு வருஷம், ஒரு வருஷம் தான். அடுத்த வருஷம் கெடை சேர்ந்துரும். கெடை சேர்ந்துட்டா அது விளையாட்டே வேற மாதிரி மாறிடும்.
சுத்துமா?
சுத்தும், நல்லா சுத்தும்.
சுத்தம் செய்யும், ஜம்ப் பண்ண செய்யும்.
கண்டிப்பா கண்டிப்பா. அடுத்த தடவை சுத்தணும், எங்களுக்கு அதான் ஆசை. ஆமா ஆமா.
சுத்தி விளையாடுதான் உங்களுக்கு பிடிக்கும்.
இது கருப்புனே, இது மரம் வரும், கழுத்துல பூராமே மரம் வரும். இது வந்து தாலி மரம்னு சொல்லுவோம்.
வலசப்பள்ள இருந்துங்க சார், சிவகங்கை மாவட்டம்.
சிவகங்கை மாவட்டம். மாட்டுக்கு பேர் என்ன வச்சிருக்கீங்க?
புலி. புலிசார.
புலி. புலி மாதிரி விளையாண்டுச்சா?
ஒரு சைக்கிள் ஒரு சேருங்க.
ஏய் ஏய் ஏய், கஷ்டம் தானா? ரெண்டு பேர் பிடிச்சா ஆகணும்னா?
ஆமாம், கண்டிப்பா பிடிக்கணுமையா.
ஆ, என்ன ரகம் இது?
மூணு பேர் பிடிக்கணும். மூணு பேர்.
இது காளை
இது புலிக்குளத்து ரகம், தேனி மலை மாடு.
இந்த இது எத்தனை வாடியில அவுத்திருக்கீங்க?
இது ஒரு ஏழு வருஷமா வச்சிருக்கோம். மாடு ஒரு பதிமூணு வாடி எடுத்திருக்கோம்.
இப்படி ஓரளவு பிரைஸ்ல அடிச்சிருக்கா?
பிரைஸ் எல்லாமே சைக்கிள் அடிச்சிருக்கு, கட்டிலு, சேரு எல்லாம் அண்டா நிறைய வாங்கியிருக்கேன். வெள்ளிக்காசு எல்லாம் வாங்கியிருக்கு.
இன்னைக்கு விளையாட்டு எப்படி இருந்து? இன்றைக்கு விளையாட்டு இது
இன்னைக்கு விளையாட்டு சிறப்பு விளையாட்டு விளையாண்டு ஒரு ரெண்டு ரவுண்டு அடிச்சு ஒரு கட்டில் ஒரு ஒரு சைக்கிள் போட்டாங்க, ஒரு சேர் ஒன்று போட்டாங்க.
இல்லையா?
புலிக்குட்டி புலிக்குட்டி பாய்ஸ் இவர் எல்லாமே நாங்க எல்லாருமே கோச்சர் தான்.
கோச்சால
பசங்க எல்லாருமே வெற்றி பெற்று நல்லா இருந்தோம்.
அண்ணே, நம்ம மதுரை மாவட்டம் ஊமச்சோளத்துல இருந்து வரோம்ண்ணே.
என்ன காரணம் இது தலையில தலப்பா கட்டிருக்கீங்களா வெளில?
மாடு வந்து ஜெயிச்சிருச்சுனே, மாடு ஜெயிச்சா நம்ம சும்மா போக மாட்டோம். அதனால தலப்பா கட்டி தான் கொண்டு போவோம் வீட்டுக்கு. ஒரு மாலையோ இல்லை வேட்டியோ கட்டி போறது நம்ம வந்து அது ஜெயிச்சிருச்சுன்ற எல்லா பேத்துக்கும் காமிக்கிறக்காண்டி கட்டுறதுனே. அது அந்த மாட்டுக்கு செய்யற மரியாதை ஜெயிச்சதுக்கு.
இன்னைக்கு என்னெல்லாம் ஜெயிச்சு?
இன்னைக்கு இந்த மெத்த சேரு தலானி பூரா பரிசு போட்டுருக்காங்கண்ணே பாலமேட்டில்.
இதுக்கு மாட்டுக்கு பேர் என்ன அண்ணாச்சி?
பேர் முத்துக்கருப்புனே.
முத்துக்கருப்பன்.
ஆமா,
எத்தனை வாடி அவுத்திருப்பீங்க? எப்படி அடிச்சிருக்கு?
ஒரு பதினஞ்சு வாடி அவுத்துருக்கோம்ண்ணே மாடு. பதினஞ்சு மாடுலேயும் ரிசல்ட்டு மாடு நல்லா போய்கிட்டு இருக்கு இப்போ வரைக்கும். இன்னைக்கு நல்லா விளாட்டுனே, நல்லா ஒரே ஸ்பீடா போயிருச்சு மாடு.
அப்படியா?
நல்லா இருந்துச்சு எங்களுக்கு பார்க்க, நல்லா இருந்துச்சுண்ணே விளாட்டு.
ஆனால் பறந்துச்சா?
மாடு நம்மகிட்ட இப்போ எட்டு வருஷமா நிக்குதுண்ணே. நம்மகிட்ட கண்டுல இருந்து நம்மகிட்ட தானே நிக்குது. வந்து எட்டு வருஷம் ஆச்சுண்ணே.
இது என்ன ரகம் அண்ணாச்சி மாடு? என்ன ரகம்?
இது புலிக்குளம்ண்ணே.
புலிக்குளம். புலிக்குளம் எப்படி நல்லா இருக்கா உங்களுக்கு?
ஆமா, புலிக்குளம் இப்போ நம்மளுக்கு வந்து நம்ம மதுரை மண்ணு மாடு வந்து புலிக்குளம் மட்டும்தானே. ஆமா, புலிக்குளம் தான் நம்மளுக்கு கரெக்டா இருக்கும். மற்றபடி காங்கேயமோ பூர்ணியோ செட் ஆகாது. புலிக்குளம் தான் நம்மளுக்கு ஜல்லிக்கட்டுக்கு நல்லா இருக்கும். நம்மகிட்ட ரெண்டு மாடு கிடக்கணே இதோட சேர்த்து.
இன்னொன்னு என்னாச்சு? அது
இன்னொன்னு கண்டு அது வீட்டுல கிடக்கணே. இதோட புள்ள ஒண்ணு இருக்கு.
சின்னதுன்னா பயிற்சியாளர் குரு எல்லாம் நீங்க தான்.
ஆமா, நம்ம தானே.
ஊர் பேர் காஞ்சிரங்குளம், பேர் முத்துஸ்வா.
ஆ ஆ அந்த மாட்டோட பேரு குட்டக்காரி.
இந்த மாதிரி நல்லா விளாடும். காரி குட்டை காரி நல்லா லாண்டு சவி நல்லா இருந்துச்சு.
ஆ, பிரைஸ் என்ன அடிச்சு?
பிரைஸ் வந்து ஒரு வேட்டி, அண்டா, மெத்த.
ஆ, அண்டாவெல்லாம் எங்க? அண்டா கொண்டு போயிட்டாங்களா?
ஆ கொண்டு போயிட்டாங்க. இருபது வாடி.
இருபது அடி அடிச்சிருக்கு.
மாடப்பிள்ள நல்லா ஜம்ப் பண்ணி வரும்.
ஜம்ப் பயங்கரமா ஒண்ணுனா மதுரை. மதுரையில ஓகே.
கே புதூர்.
மாடு எப்படி பிரைஸ் அடிச்சா?
அண்டா.
அண்டா. இந்த மாட்டோட ஸ்பெஷல் என்ன, எப்படி வரும்?
தவிதா வரும்ண்ணே, தவிதா வரும். அது சின்ன வயசுல கண்டு பிறந்த நம்மளே பிறந்துச்சு, கண்டு பிறந்து அடிச்சுக்கிட்டா இருக்கும். ரெண்டு பிறந்து அடிச்சுக்கிட்டா இருக்கும்.
காங்கே அது இதுன்னு சொல்றாங்களே, என்ன ரகம் ஏதாவது தெரியுமா?
நான் வெள்ளன்னு சொல்லுவாங்கண்ணே.
நான் வெள்ளை என்ன பார்க்க தோரணையா இருக்கு. பயிற்சியாளர் யாரு? இதுக்கு பயிற்சி கொடு நீங்களே தான்.
ஆமாண்ணே, நம்ம ரெண்டு
எத்தனை காலம் கொண்டு வந்தீங்க?
ரெண்டுண்ணே.
ரெண்டு தான்.
ஆ.
அது எங்க இன்னொரு காலம் போயிட்டா இது என்ன கலருமா?
அது பேச்சுனே.
முன்னால சூப்பரா இருக்கு, அழகா இருக்கா.
சந்தனம்ல நாவலன்னு சொல்லுவாங்கண்ணே.
வயசுலாம் எவ்வளவு இது?
ஆறு பல்லு.
ஆறு பல்லு. ஆறு பல்லு தான் நின்று நல்லா விளையாடுமா?
ஆமா, கடைப்பெல்லாம் ரிசல்ட் தெரியும்.
டீம் பேரு?
பேர் ஆனந்த் பிரதர்ஸ்.
தஞ்சாவூர் மாவட்டம் புதுக்குடியில இருந்து வரோம்.
எத்தனை மாடு எத்தனை காளை கொண்டு வந்தீங்க?
மூணு மாடு கொண்டு வந்தோம்.
மூணு கொண்டு வந்தீங்க. இது மூணு உங்களுக்கு உள்ளதுதான்.
ஆமா.
இதுக்கு பேர் என்ன வச்சிருக்கீங்க?
ஜெட்டு.
ஜெட்டு. இதுக்கு பேரு?
பேட்டக்காளி.
பேட்டக்காளி. அதுக்கு பேரு?
பிசாசு.
பிசாசு. எது நல்லா விளையாண்டுச்சு இன்னைக்கு உங்களுக்கு?
எங்கிட்ட இருக்கிற எல்லாருமே விளையாடுறதுதான்.
பிரைஸ் என்ன அடிச்சு? பிரைஸ்லாம் சைக்கிள்,
தங்க காசு, கோவலை
எல்லாம் அடிச்சது. இது ரெண்டு தலப்பா கட்டிருக்கீங்களா? இது மட்டும் இது என்ன தலப்பா? எதுக்காக?
ஜெயிச்சதுக்கு வெற்றி வாகை சூடி இருக்கு.
இல்ல, புலிக்குளங்காங்க, காங்கேயங்காங்க,
எல்லா மாடும் அவன் பழக்கிறதுலதான் இருக்கு.
அதாவது குணத்துக்கு அது அது விளையாடும், அவ்வளவுதான்.
நம்ம ரெடி பண்ணோம்னா எந்த மாடா இருந்தாலும் ரெடி பண்ணோம்னா அது நல்லா விளாண்டு போகும். எங்க எப்பவுமே பெருமை இருக்கு. எங்க ஏத்திட்டு போனாலும் நம்பி கொண்டு போவோம். சூடம் புரிட்டாலே அங்க சீட் இருக்கு. அங்க பறந்து நம்ம கூட எப்பயும் பறக்கும், மேலதான் பறக்கும். அதான் அவன் ஜெட்டு ஜெட்டாதான் போகும். எதுக்கெல்லாம் நின்றா யாரையும் மதிக்காது. வர விலை போய்கிட்டே இருக்கணுன்ற. அது நம்ம குட்டைதான், பேரே குட்டை, காரி குட்டை. அது நல்லா போகும். ரெண்டு சைடு அலசி போகும். இது ஜம்பிங் தான், அடிச்சு ஏறி போகும் வானத்துக்கு. வான வெடிக்கதான் காட்டும்.
ஜம்ப்
ஜம்ப் ஆடியில விட்டோம்னா அங்க மேல பறந்துரும்.
பறக்கும்.
முடியாத எப்படி எய்ம் பண்ணாலும் அவன் தொட்டு போறான்ட்டு போகும்.
மதுரை மாவட்டம் மஞ்சம்பட்டி. பிரைஸ் அடிச்சிருக்கு. என்ன பிரைஸ் அடிச்சு?
அண்டா, ஒரு சேரு.
இந்த மாட்டோட பேர் என்ன?
ராமு.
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 மாடு நல்லா வந்துச்சு. ரெண்டு பேரும் கட்டி ரெண்டு வார்த்தை கழட்டிட்டு வந்துச்சு வரையில. போன வருஷம் கட்டி இந்த வருஷம் எங்களுக்கு மாடு நல்லா சூப்பரா இருந்துச்சு. ஒரு ஒரு கட்டைக்கு ஒரு ஒரு மாதிரி தவி வரும், கீழே குனிஞ்சு வரும். அந்த மாதிரி ஒரு ஒரு கட்டைக்கு எப்படி எப்படி வருமோ அதுக்கு அதுக்கு வரும். இது நாட்டு காலம் தான், நாட்டு நாட்டு மாடு.
நாடு தானே?
நாடு.
மாடுபிடி வீரர்.
ஆமா.
எத்தனை பிடிச்சீங்க இன்னைக்கு?
எட்டு மாடு பிடிச்சிருக்கு.
எட்டு மாடு பிடிச்சிங்க. ஏதாவது பிரைஸ்?
பிரைஸ் இருந்தா வந்து அஞ்சு தங்க காசு, ஒரு மெத்த, எட்டு குடம்.
உள்ள இருக்குங்களா? இதுக்கு பயிற்சி அப்ப எவ்வளவு நாள் அடிக்கீங்க? பெரிய லெவல்ல பண்ணிருக்கீங்களா?
பயிற்சிக்கெல்லாம் போறது இல்லை, டேரக்டா கட்டாதே. பாடிக்கு மட்டும்தான் வருவோம், பயிற்சிக்கெல்லாம் போவோம்.
பயிற்சி இல்லாம முடியாதுல்ல, கஷ்டம்ல. அதான் சொல்றேன். நீங்க விவசாயி தானா?
ஆமா.
இல்ல வேற பிளேயரா ஏதாவது இருக்கீங்களா? கபடி பிளேயர் அப்படி இது உண்டா?
ஆமா, பூரா அங்க நிக்கிறேன், பூரா கபடி பிளேயர் தான்.
இளம்லர் கோழிக்குடி மாடுனா மாட்டு பேர் வந்து அசால்ட்.
எப்படி விளையாண்டுச்சு? அசால்ட்டா விளையாண்டுச்சு.
எல்லா கலாத்திலே வந்து அசால்ட் மாடுனா.
பிரைஸ் கிடைச்சா?
சீன்ல சுத்தி சவுத்துல முட்டு. மாடு தரமா விளாண்டுதுனே வந்தோம், மாடு ஜெயிச்சிருச்சு, எடுத்துட்டு போறோம்னே.
மாடு வந்து பத்து வாரி வந்திருக்குண்ணா. பத்து வாரியுமே நல்ல ரிசல்ட் தானா. நம்ம என்ன ஆசைப்படுறோம் அப்படியே பண்ணுவானா. சுத்தம்னா எல்லாமே பண்ணும்னா. சொல்றது ஃபுல்லாமே கேட்கும்னா. புளிக்குளம்.
புலிக்குளம்.
ஏன்னா புலி மாதிரி வரும்னா.
அப்படியா?
பாய் வாப்புல கட்டையில
புலி மாதிரி பாஞ்சுதா?
தேனி கோட்டூர்ல இருந்து வரோம்.
எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க?
மூணு மாடு கொண்டு வந்தோம்.
ரெண்டு தான் நின்னு மாதிரி இருக்கு.
ஒண்ணு தப்பி ஓடி போச்சு, பிடிக்க போயிருக்காங்க.
இல்ல, எது பிரைஸ் அடிச்சது?
ரெண்டு மாடு பிரைஸ் அடிச்சது.
மாட்டுக்கு ஏதாவது பேர் உண்டா?
ஒண்ணு கருப்பன்.
கருப்பன் எது? எது?
ஒண்ணு ராமு. பரிசு இருக்கு, சேரு, தங்க காசு.
ஓ, அண்ணா இருக்கு. தங்க காசு அடிச்சா? எது தங்க காசு அடிச்சு?
இந்த மட்டிக்கடை. ரெண்டு மாடு.
ரெண்டு மாடுமே கிலோ ஓடி வருமா?
கட்டை பாஞ்சு வரும். கட்டை பாஞ்சு வரும்.
இந்த மாட்டுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு செலவாகும்?
ஒரு நாளைக்கு இந்த மாட்டுக்கு இருநூறு ரூபா செலவழிப்போம். வரிச்சி விதை, புண்ணாக்கு, தவிடு இதெல்லாம் போட்டு இரநூறுவா செலவழியும்.
இருக்கா உங்க டீம் பேரு?
ஆர்சிக்கு விளையாட்டு கழகம் தவங்குழி. கருமயிலை நாட்டு மாட்டுலேயே கருமயிலை நாட்டு மாடு தான் நல்லா விளையாடும்.
நாமள புதுக்கோட்டனே.
அந்த மாட்டுக்கு பேர் என்ன?
முனியாண்டி.
முனியாண்டி.
ஒட்டையா கருப்பு முனியாண்டி.
என்ன பிரைஸ்ல அடிச்சிருக்கு?
அண்டா அண்டானே.
எந்த ஊரு கரெக்டா?
சம்பவடினே. போன வட்டம் எப்பயுமே எதிர்பார்த்த மாதிரி இந்த வட்டம் நல்லபடியா முடிஞ்சு.
சூப்பரா இருந்துச்சு விளையாட்டு, எதிர்பாராத மாதிரி இருந்துச்சு, வேற லெவல்ல இருந்துச்சு.
சென்னையில இருந்து வந்திருக்காங்க. சிறப்பா மாடு சூப்பரா இருந்துச்சு. பாலமேட்டு சல்லி.
அயம்பாளையத்துல இருந்து வரான். அயன் திண்டுக்கல் மாவட்டம்.
திண்டுக்கல் மாவட்டம். அதுக்கு பேர் என்ன வச்சிருக்கீங்க?
கருவாயன். கருவாயன் பிரதர்ஸ்.
கருவாயன்
மாடு ஒரே ஜம்ப்பு தான். தங்க காசு, பிரைஸ் பிரைஸ் ஆ இந்தா இந்தா போருங்க.
கோல்டு காயினா வாங்கிட்டீங்களா கையில? காட்டுங்க. இருக்கா?
அந்த அப்பா அங்க இருக்காரு. இந்த போர்வை, இந்த பானை, தலகாணி.
ஆ, ஓ, இது எல்லாம் உங்களுக்குள்ளதானா? போர்வை சேரு கீரு எல்லாம் அடிச்சிருக்கீங்கன்னா.
ஆமா, தங்க காசோட அடிச்சிருக்கான்.
எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க?
ரெண்டு மாடு கொண்டு வந்தோம்.
இன்னொன்னு எங்க?
ஒரு மாடு இந்த அங்க அங்க அங்கிட்டு கட்டி போட்டிருக்கான்.
இது என்ன ரக மாடுமா? என்ன ரக மாடு நல்லா இருக்கும் இது?
கரச மாடு.
கல்லுக்கட்டு கரச மாடா?
ஆமா,
இந்த மாட்டுக்கு ஏன் இது வெளில வேஷ்டி கட்டிருக்கீங்களா? என்ன காரணமா?
சேச்சி இருக்க காரணம்.
வீட்டுக்கு கொண்டு போத்துல அதை கௌரவமா கொண்டு போகணும்.
ஆமா, கௌரவம்.
இதை பார்த்த உடனே மக்கள் புரிஞ்சுக்கிடாங்களோ?
ஆஹ் ஜெயிச்சுட்டு வந்திருக்கேன்.
என்ன
போறப்பே ஏரியாக்குள்ள அலப்பறைய கொடுத்துருவான்.
அப்படி ஏழு வயசு, எத்தனை வயசுல நல்லா நின்னு விளையாடும்? கரெக்டா சேர்ந்த பிறகு ஸ்பெஷலா விளையாடணும். அடுத்த வருஷம் நின்னு விளையாடும். என்ன மாதிரி விளையாடணும்னு எதிர்பார்க்க கொண்டு வா.
மாடு மாடாவே இருந்தா போதும்னு எனக்கு. மாடு நின்று விளையாடணும் அவசியமே இல்லை எனக்கு.
எனக்கு மாடு எல்லா வாடியிலும் வெளியேறினாலே போதும். எல்லா வாடிக்கும் டோக்கன் கிடைச்சா போதும் எங்களுக்கு.
டோக்கன் கிடையாது, கஷ்டமா இருக்கும்.
ஆமா, டோக்கன் கிடைக்கிறதே பெரிய கஷ்டம்.
வந்து வடமலை வரோம்ண்ணே. வடமலை செங்கல்பட்டு கிராமம்ண்ணே.
என்ன மாவட்டம்?
மாவட்டம் திண்டுக்கல் மாவட்டம்ண்ணே. மாட்டு பேர் வந்து ஆண்டவர்ண்ணே.
இன்னைக்கு
ரெண்டு மூணு பேர் கட்டினாங்கண்ணே, மூணு பேர் உருவி விட்டுருச்சுண்ணே. ரெண்டு ஒரு ஆளுக்கு எத்து வேற. ஜம்ப் தானே, ஜம்ப் தானே.
எப்படி வரும்?
மாட்டோட பெசல ஜம்ப் பண்ணிட்டு தானே.
ரெண்டு ஜம்ல வெளியே வந்துரும்.
ஆ
ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கீங்களா? யூனிஃபார்ம் என்ன டீம் பேர் ஏதோ உண்டா?
ஆண்டவர் நான் எதிர்பார்த்தோட நல்லா தான் இருந்துச்சு.
ஆண்டவர். எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க?
ஒரு மாடு
ஒரு மாடு தான் பேர் சொல்லிச்சு. அடுத்த பிரைஸ் எங்க?
பேர் சொல்லி
பிரைஸ் எங்க இருக்கு? ஏதாவது இருக்கா?
ஆனா அந்த
எல்லாம் இருக்கு. சேர் கீரெல்லாம்
பீரோ கட்டில தான் போடுவான்னு பார்த்தா, ஆனா லாஸ்ட்ல சேர் தான் போட்டாங்க.
சேர் தான். விருதுநகர் மாவட்டம் மாங்குளம். மாட்டுக்கு என்ன பேர் வச்சிருக்கீங்க?
மாட்டுக்கு பேரு ஹிட்லர்.
ஹிட்லர் காரி.
ம் இல்ல, ஓடிதான் வந்துச்சு.
இந்த மாட்டோட ஸ்பெஷல் என்னமா?
ஒரு கட்டைக்கு ஒரு மானி வரும். தண்டால்வாடினா ஓடியான் தவ்வும். கட் கட்டை அங்கிட்டு இங்கிட்டும் கட்டை அடிச்சு வெளியேறும். புலிக்குளம்.
புலிக்குளம். ஓகே. வயசு எத்தனை வயசு இது?
கடை சேர்ந்துருச்சு.
கரெக்டா சேர்ந்துருச்சு.
நாங்க மதுரை புதூர்ல இருந்து வரோம். கே புதூர்ல இருந்து.
தலையில தலப்பா கட்டி இருக்கு மாட்டுக்கு என்ன காரணம்?
அது மாடு ஜெயிச்சுன்னு அர்த்தம்.
அப்படியா?
ராஜா வேஷம் போட்டு கூட்டு போயிட்டு இருக்கோம்.
இந்த மாட்டுக்கு பேர் என்ன வச்சிருக்கீங்க?
மாடு வெள்ளிக்கண்ணு, கண்ணு வெள்ளிக்கண்ணு மாதிரி இருக்கும். அதான் வெள்ளிக்கண்ணு.
ஆமா, கண்ணு வித்தியாசமா இருக்குன்னா மத்த கண்ணுக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்கு.
அதான் வெள்ளிக்கண்ணு. அதான் நல்லா ரெண்டு பேரும் நோண்டிட்டு வந்துச்சு.
வெள்ளிக்கண்ணு.
கட்டையை நோண்டிட்டு வெளியே ஸ்பீடா வந்துருச்சு மாடு. நல்லா கட்டையில பாஞ்சு வந்துச்சு மாடு. எல்லாம் விலகிட்டாங்க.
இதோட ஸ்பெஷல் என்ன?
அதுக்கு வர தெரியும், அதுக்கே தெரியாது. எப்படி வேணாலும் வரும். நோண்டும், கட்டை விதவிதமா மாறும் கட்டைக்கு. ஆமா, அடிச்ச பிரைஸ் ரெண்டு சேரு.
ரெண்டு புறை ரெண்டு சேரு.
மாடு வெளியூர் நல்லா ஆடும். வெளியூர்ல நின்று ஆடும். கோசாலம் புதூர். எங்க டீம் பேரு கேப்பூர் ஆனந்த் பிரதர்ஸ். எங்க அண்ணன் பேரா வச்சிருக்கோம். மதுரையே பதறணும். காட்டு மாடுதான்.
காட்டு மாடுல மறையா?
ஆஹ், காட்டு மாடு மர.
மாடு வெற்றி பெற்றுச்சுன்னு தெரியறக்காண்டி தான் தலப்பா கட்டுறாங்க. மாடு பாரம்பரியமான மாடு. ஜல்லிக்கட்டு வாடி போய்க்கு இருக்கு. ஒரு வாடியில கூட இன்ன வரைக்கும் புடு கட்டது கிடையாது. ஒருத்தர் நம்ம மாடை தொட்டது கிடையாது. பைக்கரான்னு அறிவிச்சாலும் பூரா பேர் மேலே ஏறிடுவாங்க.
சலங்க சலங்க.
ஜல்லிக்கட்டு கிளம்புனாலே மாடு ரெடி பண்ணி இந்த சலங்கை இலங்கை எல்லாம் கட்டி தான் வந்தாதான் அதான் மாட்டுக்கு பெருமை. மாட்டு வளர்க்குறவங்களுக்கு அதான் பெருமை.
இந்த தலப்பா வீட்டு வரைக்கும் இருக்குமா?
வீடு வரைக்கும் இருக்கும். கோயில்ல போய் சாமியை கும்பிட்டு தான் வைப்போம். முத்ராவளிங்க வர பைக்கரா கருப்பன், மாட்டு பேர் கருப்பன், மதுரை மாவட்டம்.
ஐயா எந்த மாவட்டம்?
சீல சிட்டி சவுத்துல முட்டு தெரிஞ்சுக்கோ, புரிஞ்சுக்கோ, கத்துக்கோ. மனோராஜா பள்ளிக மூணு டு மூணு முட்டை விரியும் பைக்ல வந்து கத்துக்கோ. சரி.
திண்டுக்கல்ல இருந்து வரோம். பேரு சுல்லான்.
சுள்ளான் இன்னைக்கு
நல்லா விளாண்டுச்சு மாடு. வந்து வெளியில வந்து எங்கேயும் ஓடல, ஈஸியா புடிச்சிட்டோம்.
ஏதாவது பிரைஸ் அடிச்சுதா?
சேரு, வேட்டி, அண்டா குண்டா எல்லாம் போட்டாங்க, வாங்கிட்டு வந்துட்டோம்.
ஏதோ ஒரு மாடு தான் கொண்டு வந்தீங்களா?
மூணு மாடு, மூணு மாடுமே பிரைஸ் போட்டுருச்சு.
மூணு. அப்படி சூப்பர். இது என்ன ரக மாடு நினைச்சு கட்டா இருந்த மாதிரி இருக்கா?
குட்டை தஞ்சாவூர்
தஞ்சாவூர் குட்டி அப்படி நல்லா இருக்குங்களா? என்ன ரகம் உங்களுக்கு?
நல்லா இருக்கு. நம்ம டீம் பேருமா எஸ்கேபி மாவட்டம் பிரதர்ஸ். ஆமா, திண்டுக்கல் காமாட்சிபுரம்.
திண்டுக்கல்ல எந்த ஊர் கரெக்டா?
அடுத்து இருபத்தி நாலாம் தேதி உலகம்பட்டி திண்டுக்கல்ல. கழட்டி போட்டு தூக்கி போட்டு வந்துடும், கொம்புல கழட்டி போட்டு வந்துடும். இதுக்கு எட்டு வயசு.
எட்டு வயசு ஆயிட்டோம்.
ஆமா,
அப்ப இனிமே ஓரளவுக்கு அவ்வளவுதானா?
இன்னும் அடைக்கலாம், இன்னும் ஒரு வருஷம் அடைக்கலாம்.
பைக்கால இருந்து வரோம். ஒரு நாலு வருஷமா மாடு அவுத்துருக்கோம். இந்த மாடை இன்ன வரைக்கும் எங்க பேரை எங்கேயும் விட்டு கொடுத்ததில்ல, இன்னும் விட்டு கொடுக்க மாட்டேன் நம்பிக்கை இன்னும் அவுத்து இருக்கோம்.
எது பிரைஸ்?
பரிசு சேரு சைக்கிள் சைக்கிள் வாங்க போயிருக்காங்க, இன்னும் சைக்கிள் வரல.
மதுரை மாவட்டம் அவனியாபுரம். இந்த மாட்டோட பேர் வந்து மெண்டலு. இந்த மாட்டோட ஓ மெண்டலு.
மென்டலா?
இந்த மாட்டோட ஓனர் வந்து மலை. அவங்க தான் எங்க குரு. நாங்க எல்லாம் தஞ்சாவூர் பசங்க. தஞ்சாவூர்ல இருந்து அவங்க மூலியமா தான் நாங்க மாடை ஊத்திக்கிட்டு இருக்கோம்.
இன்னைக்கு என்ன பிரைஸ் அடிச்சது?
இன்னைக்கு சைக்கிள் சைக்கிள் சூடா சுண்டலு மதுரை மெண்டலு போட்டா போட்டா ஐயா சைக்கிள்.
சைக்கிள். எத்தனை வருஷமா மாடு உன் கையில இருக்குது?
எங்களுக்கு விவரம் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு கட்டு தெருல இருந்து கிடக்கு. பன்னெண்டு வருஷத்துக்கு மேல இருக்கும். எப்பயுமே நல்லா அடிக்கும். அதோட அறுபது வாடி வச்சிருக்கோம். இன்ன வரைக்கும் எல்லாம் பெரிய பிரைஸ் தான்.
பாலமேடு ஜல்லிக்கட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்க பாருங்க, நாலு மாடு ஏத்தி வந்தோம். நாலு நாலு மாடுமே ஜெயிச்சிருச்சு. இங்க பாருங்க, பரிசு அப்புறம் பாருங்க, நல்லா சிறப்பா நடத்துனாங்க.
எதெல்லாம் பிரைஸ் அடிச்சிருக்கியா?
நாலு மாடுமே ஜெயிச்சிருச்சு.
அப்படியா?
மாடப்புறம் பாத்துக்குங்க. நாங்க சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர்.
இதுக்கு என்ன பேரு? ஏதாவது பேர் என்ன?
இந்த மாடு பேரு கிரிமினல். கிரிமினல்.
கிரிமினல் அடிச்சுட்டா பிரைஸ்.
ஆமா, யாரையுமே யாரையுமே நம்பாத அவ்வளவு சீக்கிரம். இந்த அது பேரு ஆதிரா.
அது
அது சீட்டு தலைவராசனை மாடு அங்கிட்டு ஒண்ணு நிக்குது.
உள்ள இருக்காதுடா.
அந்த போய் அந்த மாடை கூட்டம் அந்த சைடு தமிழ்நாடு காவல்துறை சபின்னு சொல்லி அவரோட மாடு இருந்தா அந்த பக்கம் நிக்குது. இங்க என்ன கொஞ்சம் டென்ஷன், காலைல சாப்பிடல, ரொம்ப பசிக்குது. இங்க பாருங்க, விவசாயத்துக்காக கொடுத்துருக்காங்க. இதை கொண்டு போய் எங்க திரு இந்த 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 மாடு கிரிமினல் கிரிமினலுக்காக கொடுத்தது.
அப்படியா? இது எந்த மாடு அடிச்சு? இந்த கப்பு எந்த பிரைஸ்? இதான் அடிச்சானா? ஓய் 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 ஓய்.
நாலு மாடுமே எங்க உசூர் மாதிரி நாலுமே ஜெயிச்சு கொடுத்துருச்சு.